IPL fans and இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்று சொல்லாங்க. ஒரு அதிர்ச்சியான செய்தியை CSK CEO இருக்கார் இல்லையா, அவர் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சேம் டைம் இனிமே ஒயிட் பால் கிரிக்கெட்டில் இந்தியன் பிளேயரை பார்க்க முடியாதுங்க. ஒரு மிகப்பெரிய ஸ்டார் பிளேயர் ரிட்டையர்மெண்ட்டை வந்துட்டு கம்ப்ளீட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாருங்க. இனிமேல் ரெட் பால் கிரிக்கெட் தான். அதாவது ரெட் பால்னா டெஸ்ட்டு, ஒயிட் பால்னா ODI T20 format புரிஞ்சுக்கோங்க, சிலருக்கு தெரியாமல் இருக்கும். ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு அதாவது இது dhoni யோட பிளானாக கூட இருந்திருக்கலாங்க. அவ்வளோதான், ஒயிட் பால் கிரிக்கெட் விளாட்லைன்னா ஜட்டு வந்துட்டு டச்லேயே இருக்க மாட்டார் T20 format. ஓகேவா? T20 ஃபார்மேட்டில் ஓரளவுக்காவது டச்சில் இருந்தால் தான் அந்த ஃபார்மேட்டுக்கு ஏற்றவாறு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இனிமே வந்துட்டு Jadeja வுக்கு அந்த வாய்ப்பு இல்லைங்க, கம்ப்ளீட்டாக மறுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்திய டீம் நிர்வாகம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வருடம் அதிக டெஸ்ட் இருக்குது, டெஸ்ட் தொடர் இருக்குது, and world cup test champion நடைபெற உள்ளது. ஓகேவா? இந்த நிலையில் Jadeja வை டெஸ்ட் பால் கிரிக்கெட்டில் மட்டுமே யூஸ் பண்ண போகிறோம். இனிமே T20 ODI ஃபார்மேட்டில் ஒயிட் பால் கிரிக்கெட்டில் அக்ஷர் பட்டேல் தான் இவருக்கு பதிலாக ப்ளே பண்ணுவாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. இங்கே தான் வந்துட்டு ஸ்ட்ரெச்சர் காலி ஆயிடுச்சு என்றே சொல்லாங்க ஜட்டுவுக்கு. சரி ஓகே, நீ போயிட்டு வாடா ராசா. அதாவது Jadeja வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக எல்லாருமே நினச்சிருப்போம், CSK fans அனைவருமே அவர் தான் முதல் பிளேயராகவோ ரெண்டாவது பிளேயராகவோ ரிட்டர்ன் பண்ண போகிறாங்கன்னு. அவ்வளோதான், இனிமேல் வந்துட்டு பலம் இருக்கிறவரை தான் இங்கே உடம்புல சத்து இருக்கிறவரை தான் எல்லாமே நிற்கும். சத்து போயிருச்சுன்னா அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக படுத்துரும், பொதிச்சு விட்டு போடுவாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி தான் Jadeja அவர் தலையில் அவரே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரு. ஒயிட் பால் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார் பார்த்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சுங்க. இப்போ CSK நிர்வாகம் என்ன பண்ண போறாங்கன்னா, ஏன்னா இவர் டச்லேயே இல்லை, இனிமேல் T20 format விளையாடலைன்னா எப்படி ஒரு பேட்டிங் பவர் ஹிட்டிங் பயிற்சி இருக்கும். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இவரை ரிலீஸ் பண்றாங்க. இதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் ரெண்டு பிளேயரிடம் பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக பேசப்பட்டு முடிக்கப்பட்டிருக்குங்க. ரெண்டு டீம் மேனேஜ்மெண்டிடம். அதாவது எம்ஐ டீம்ல இருந்து hardik Pandya ரிலீஸ் ஆகிறாரு. நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், நீங்க பார்க்கலன்னா பாருங்க ஏன் எதற்காகன்னு. ஏன்னா எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா வளவலன்னு டைம் போய்கிட்டு இருக்கும். ஓகே, செகண்ட் செய்தி என்னன்னா, RCB team வந்துட்டு ஒரு சரியான கேப்டனை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஃபாப் டு பிளஸி வந்துட்டு அடுத்து கேப்டன் பண்ண போறதுல அவரையும் ரிலீஸ் பண்றாங்க. அண்ட் விராட் கோலி வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷனுங்க. அதாவது அவருமே வந்துட்டு வேற டீமுக்கு ப்ளே பண்ணலாம் அந்த யோசனையில வந்திருக்காரு. அதாவது dhoni வந்துட்டு hardik Pandya வை பிக் பண்ணியிருக்காரு. CSK டீம் மேனேஜ்மெண்ட் அந்த ஓனர் நிர்வாகம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, விராட் கோலி மாதிரி ஒரு பவர்ஃபுல் பிராண்டான கேப்டன் சென்னை டீமை வழி நடத்தினார்னா ஒரு பவராக இருக்கும். ஏன்னா பிராண்டு தாங்க, பிஸ்னஸ் தான் IPL game. ஓகேவா? அவர் உள்ள வந்துட்டார்னா CSK டீம் வேற எங்கேயோ போய் நின்றும்னு வைங்களேன் பிராண்ட் லெவலில். ஏன்னா RCB வந்துட்டு இன்னைக்கு பிராண்ட் அம்பாசிடர்ல அதாங்க செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுக்கப்புறம் CSK முதல் பிளேஸ்ல இருக்காங்க. காரணம் என்னன்னா MS dhoni ங்கிற ஒரு மிகப்பெரிய பிராண்டு தான். இந்த நிலையில விராட் கோலி அதுக்கடுத்து இருக்காரு, அந்த பிராண்டை எடுத்துடலாம் அப்படின்னு CSK நிர்வாகம் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு டிவைடு போய்கிட்டு இருக்குங்க. ஆனா எப்போதுமே CEO அவர் சொல்லுவார் இல்லையா, காசி விஸ்வநாதன், தலைவன் எடுக்கிற முடிவே அவ்வழி எங்கள் வழி அப்படின்னு சொல்லுவாருங்க. அந்த மாதிரி dhoni யோட முடிவு தான் இறுதி ஃபைனலாக இருக்கும். அவர் வந்துட்டு hardik Pandya வை தான் தேர்வு பண்ணியிருக்காரு. சேம் டைம் dhoni யை விராட் கோலியை கேப்டனாக போட்டதே MS dhoni தான். அவரையும் எடுக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமாங்க. மேலும் பலர் வந்துட்டு ஆப்ஷனில் இருக்காங்க. KL ராகுலும் ஆப்ஷனில் இருக்காரு. இந்த இடத்துல ஒரு விஷயம் குறிப்பிட்டு சொல்கிறேங்க. அதிகாரப்பூர்வமாக தம்ப்நெயிலில் வச்சிருந்தேன் இல்லையா, இந்தியன் பிளேயர் ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காருன்னு. KL ராகுல் வந்துட்டு ஒயிட் பால் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு ஹிந்தி ஊடகங்களில். RCB team கேப்டனாக Jadeja செயல்படுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்படி Jadeja அங்கே போகும் பட்சத்தில் விராட் கோலி டெஃபினட்டாக எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ணுவார் என்றும் 25 IPL ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் இயருக்கான மெகாக்சன் ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. மிட் விண்டோ ரீட்டர்ன்லாம் வந்துட்டு ஓப்பன் ஆயிடுச்சு என்றே சொல்லாங்க. ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு டீமும். எம்ஐ டீம் ஆல்ரெடி 4 பிளேயரை ரீட்டைன் பண்ணாங்க. அங்கே தான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பியிருக்குங்க. விராட் கோலி, hardik Pandya யார் ipl 25 Chennai டீமுக்கு ப்ளே பண்ணால் பெட்டராக பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கடையை சாத்திக்கிறேங்க.